இப்போ மாசி சம்பல் செய்யலாம் வாங்க. இதில் வெங்காயம் ஒரு ஒரு கிலோ வெங்காயம் காட்டம் அரிஞ்சு போட்டிருக்கு. சரிங்களா? மாசி சம்பலுக்கு இதில் புளி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு புளி வேணும், புளி ஊற்றிக்கலாம். அடுத்தது மாசி நல்லா வ மா மாசி நல்லா தூளாக இனிச்சிட்டு பூண்டு, காஞ்ச மிளகா, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கு. இதை போட்டுக்கலாம். இது நல்லா சுருண்டு வரணும், உடனே எடுக்கக்கூடாது, நல்லா சுருளணும். இது கூட தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். அவ்வளோதான். இப்போ கலரிக்கலாம். இதை நல்லா வேகணும். இதை நல்லா வேகட்டும். மூடியை போட்டு மூடியை போட்டு வச்சிடலாம். இன்னொரு அடுப்பில் வச்சிடலாம். மூடியை போட்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு வெள்ளை ஒயிட் சாப்பாட்டுக்கு வடிச்சிக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு உப்பு தேவையான அளவுக்கு. அதேமாரி சம்பலில் உப்புலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கு, இதுலேயும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம் உப்பு. அவ்வளோதான். இதை மூடி போட்டுக்கலாம். மாசி சம்பலுக்கு இந்த தண்ணி வற்றணும். ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வற்றிட்டு சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சா அது பொறுமையாக வே வேக வெந்து வெங்காயம்லாம் வெந்து எல்லாம் புளிப்பு கிளிப்பு எல்லாம் கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ இது சிக்கன் வறுவலுக்கு, சிக்கன் வறுக்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சரிங்களா? சிக்கன் வறுக்கிறதுக்காக இப்போ மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சிக்கன் வறுவலுக்கு, இது சிக்கன் வறுக்கிறதுக்கு. சரிங்களா?
இதில் லைட்டாக தண்ணி அரைவாசி ஊற்றிக்கலாம். ஏன்னா மிக்சி இஞ்சி பூண்டு இது பண்ணுது, அரைச்சிது. இப்போ இதில் சிக்கன் வறுக்கிறதுக்கு மசாலா, சிக்கன் மசாலா வறுக்கிற மசாலா இதை தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டாச்சு. அடுத்தது கொஞ்சம் பிரியாணி மசாலா, சரிங்களா? கொஞ்சம் பிரியாணி மசாலா, கொஞ்சம் கறி மசாலா, கொஞ்சம் லைட்டாக போட்டிருக்கோம். அடுத்தது கரம் மசாலா கொஞ்சம், அவ்வளோதான். அடுத்தது கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ மாசிக்கு இன்னும் வதங்குது. மாசி அடுப்பை குறைச்சிட்டேன், தண்ணி இதுவாகிடுச்சு. இப்போ அடுப்பை குறைச்சிட்டு அடுப்பு குறைச்சிட்டு சிம்மில் வச்சு விட்டுருணும். சிம்மில் வச்சு அது மாட்டம் வெந்துட்டு கிடக்கும். இன்னும் இன்னொரு அடுப்பில் வச்சுக்கிறேன். இன்னொரு அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சிடலாம். இந்த அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டா சரி, ஓகேங்களா? அது நல்லா இது மூடி போட்டு விட்டுட்டு நல்லா பொ பொறுமையாக வேகட்டும், சரிங்களா? அவ்வளோதான். இப்போது தக்காளி சட்னிக்கு இப்போ பாருங்கள், மாசி சா மாசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாசி இங்கே பாருங்கள், நல்லா இன்னும் தண்ணி இருக்குது, நல்லா வத்தட்டும். சிம்மிலே இருக்கட்டும். இது சிம்மிலே வச்சிடலாம், நல்லா வத்தட்டும். ஒயிட் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் சாப்பாடு இது பண்ணியாச்சு. இப்போது சிக்ஸ்டி ஃபைவ் ப பொரிக்கிறதுக்காக சிக்ஸ்டி ஃபைவ் ப பொரிக்கிறதுக்காக இதெல்லாம் போட்டுக்கலாம். எல்லாம் மசாலாலாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை பொரிச்சிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தயிர் ஊற்றணும். உப்பு உப்பு எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் தயிர் மட்டும் ஊற்றினா சரி. ம் அவ்வளோதான். நல்லா ஊறட்டும். இது ஊறும் போ ஊறின பார்த்தா எடுத்து போட்டுக்கலாம். ஒருக்கா இதை ஊற போட்டுடலாம். இது சிக்கன் குழம்புக்கு குழம்புக்கு கழுவிக்கிட்டு வந்துடலாம் நல்லா. இப்போது சிக்கன் குழம்புக்காக அரைக்கிறதுக்கு ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சு ரெண்டு தக்காளி, சரிங்களா? அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம் குழம்புக்கு. கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம். கசகசா கொஞ்சம், அடுத்தது சோம்பு கொஞ்சம், சோம்பு போட்டுக்கலாம். இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சிக்கன் குழம்புக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு நல்லா சூடாகட்டும். இப்போ மசாலாவில் பிரியாணி மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா, கொஞ்சம் கறி மசாலா, கொஞ்சம் கொஞ்சோண்டு கறி மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, கரம் மசாலா கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை டீ ஒரு டீஸ்பூனு, அடுத்தது சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், சரிங்களா? இவ்வளோதான். இந்த முறையில் செய்து பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு, அடுத்தது புதினா கொத்தமல்லி, தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது தேங்காய், கசகசா, சோம்பு போட்டு அரைச்சாச்சு. இப்போ சட்டி காஞ்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையானதை தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு மட்டும் வெங்காயம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சோண்டு, ஏன்னா அதில் அரைச்சிருக்கு வெங்காயம், அதனால் கொஞ்சம் வெங்காயம் போதும். சரிங்களா? அவ்வளோதான். பட்டை லவங்கெல்லாம் போடல, ஏன்னா கரம் மசாலா போடுறோம், அதனால் பட்டை லவங்கம் போடல. கொஞ்சம் இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு ஏற்கனவே அரைச்சி எண்ணெய் ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் அதை போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அதில் சிக்கன் போட்டுக்கலாம். இப்போது இதில் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இந்த மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். இந்த மசாலா போட்டுட்டு அடுத்தது அரைச்சி வச்சுக்கிற விழுது போட்டுக்கலாம். தக்காளி இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், அந்த விழுதை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றட்டும். கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றட்டும். இப்போது தேங்காய் ஊற்றிக்கலாம். ஏன்னா குக்கரில் வைக்க போகிறோம்ல, அதனால் தேங்காய் இப்போயே ஊற்றிக்கலாம். குக்கரை அலசி இதையும் ஊற்றிடலாம். வச்சுங்களா? தேவையான அளவுக்கு உப்புலாம் போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தகுந்த மாதிரி இருந்தால் போதும். சரிங்களா? இப்போது குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ சிக்கனை பொரிச்சிக்கலாம். குக்கரை மூடிட்டு இந்த அடுப்பை பற்ற வச்சு நான் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரை மூடியாச்சு. அடுத்தது சிக்கனை பொரிச்சிக்கலாம். சிக்கனை பொரிச்சிக்கலாம். ஏற்கனவே வறுத்தது, சிக்கன் வறுத்தது தான் எண்ணெய், அதனால் அந்த எண்ணெயிலே பொரிச்சிக்கிறேன். இப்போ மாசி பார்க்கலாம். மாசி பாருங்கள், இன்னும் சுண்ட சுடுது. சரிங்களா? நல்லா வதங்கணும். அந்த வெங்காயம் மாசி எல்லாம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். ஓகே ஓகே.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று போட்டு பார்க்கலாம் எண்ணெய் காஞ்சிச்சான்னு. ம் எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். செய்கிற மெத்தட்லேயே செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக நல்லா ருசியாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் நல்லா சிக்கன். தீலாம் குறைக்கக்கூடாது, ஃபுல்லாகவே தீ இருக்கணும். இப்போ நான் செஞ்ச சிக்கன் பொரிக்கிட்டோம் நல்லா. இப்போது இதை பிரட்டி போட்டுக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாத அளவுக்கு வருது பாருங்கள். அந்த அளவு கரெக்டாக போட்டால் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது, க்ளீனாக வரும். நல்லா வேகட்டும். இப்போ சிக்கன் முடிஞ்சிருச்சு. சிக்கன் முடிஞ்சிருச்சு. குழம்பு சிக்கன் குழம்பு முடிஞ்சிருச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. நல்லா மசாலாலாம் ஊற்றி இருக்கிறதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா பொரிக்கிட்டோம். சிக்கனை சிக்கனும் பொரிச்சாச்சு. சிக்கன் பொரிச்சாச்சு இறங்கிக்கலாம்.
அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் பொரிச்சாச்சு. அடுத்தது சிக்கன் குழம்பு ஊற்றிக்கலாம். சிக்கன் குழம்பு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு ஊற்றிக்கலாம். பாருங்கள், சிக்கன் குழம்பு ஊற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. சரிங்களா? பாருங்கள், மாசி சம் மாசி சம்பலும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து இதில் போட்டுக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாசி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, மாசி ச சிக்கன் குழம்பு, மாசி சம்பல், அடுத்தது சிக்கன் வறுவல். சிக்கன் வறுவல், அடுத்தது அப்பி சாப்பாடு. எது சாப்பாடு? மட்டை அரிசி சாப்பாடு. அடுத்தது தக்காளி சட்னி, கோதுமை தோசை, தக்காளி சட்னி, கோதுமை தோசை. அடுத்தது ஒயிட் ரைஸ். சரிங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள் பிடிச்சிருந்தா. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.